எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பலாப்பழத்தின் மருத்துவ குணங்கள் தான். முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழம் பல மருத்துவ குணங்களை கொண்டிருக்குது. பலாப்பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா கண் பார்வைக்கு சரி செய்யலாமா, புற்றுநோய், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் ஆகியவையும் வராம பாதுகாத்துக்கலாமா. பலாப்பழத்துல புரதச்சத்து அதிகமா இருக்கிறதுனால இதனை தினமும் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பருப்பு வகைகளுக்கு மாற்றாக இந்த பலாப்பழத்தை எடுத்துக்கலாமா. பருப்பு வகை வகைகளால் ஏற்படும் வாயு தொல்லையிலிருந்து இது நீ நீங்கிறதுக்காக இது பலாப்பழத்தை எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. பலாப்பழத்துல வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமா இருக்குதாம். இவற்றை உட்கொள்வதன் மூலம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குமாமா. இதனால காய்ச்சல், சளி போன்றவற்றை போன்றவை தாக்காம தடுக்கலாம். அடுத்ததா பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் பிரச்சனை தீங்கும் தீருமா. மேலும் இதுல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டு நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி முகம் பொலிவோடு இருக்குமா. மேலும் இது உடலின் ஆற்றலை அதிகரிக்குமாமா. அடுத்ததா பலாப்பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட், பைட்டோ நியூட்ரியன்ட்டுகள் மற்றும் புளோனவாய்டுகள் ஆகியவை அமிலச்சத்துக்கள் இருக்குது. இவை புற்றுநோயின் தாக்கத்தையிலிருந்து பாதுகாப்பு அளிக்குமாமா. புற்றுநோய் வராமலும் தடுக்குமாமா. அடுத்ததா பலாப்பழத்துல பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்குதாம். இது உடலின் சோடியம் அளவை சீராக பராமரிக்கும். இதனால உடலின் உயர் ரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு குறையுமாமா. அடுத்ததா கண் பார்வையை மேம்படுத்துமா. பலாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமா இருக்கிறதுனால பார்வை கோளாறு ஏற்படுவதை தடுக்கிறதோடு கண்கள்ல புரை விழாம ஏற்படுவதையும் தடுக்குமாமா. முக்கியமாக பலாப்பழத்தின் பலாப்பழங்கள் வந்து கண்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் ஏ சத்து அதிகமாக உள்ளதாமா. ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டவங்க பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தா ஆஸ்துமா பிரச்சனைகளில் இருந்து விரைவில் நிவாரணம் பெறலாமா. மேலும் இந்த பழத்தை உட்கொண்டு வந்தால் மாலைக்கண் நோய் ஏற்படுவதையும் தடுக்கலாமா. பலாப்பழத்துல நிறைய நன்மைகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.